இப்போ இசைஞானி இளையராஜா அவர்களின் இசை நிகழ்ச்சி பெரிய மாநகரங்கள் எல்லாத்துலேயும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது. குறிப்பாக மதுரை, கரூர், திருநெல்வேலி, இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி நடக்கிறதா இருந்தால் அந்த நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டு விரைவில் விரைவில் அந்த நிகழ்ச்சி நடக்க இருக்குது. இந்த மாதிரி எல்லா மாநகரங்கள்லேயும் வந்து அந்த இசை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவரோட இசை நிகழ்ச்சிகளை வந்து சில குறிப்பிட்ட பாடல்களே திரும்ப திரும்ப பாடப்படுகின்றன அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து அதை விட பிரமாண்டமான இசை, கடலுக்குள் மூழ்கி எடுக்க முடியாத முத்துக்கள் போன்ற பாடல்கள்லாம் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த மாதிரி பாடல்களை அவரே பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் வந்து பாடுறதில்ல. நான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஃபெமிலியரான பாட்டு சில பாட்டு இருக்குது. காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய், இந்த மாதிரியான பாடல்கள் தான் வந்து தொடர்ந்து பாடப்படுது. இந்த மாதிரி ஃபெமிலியர் சாங்ஸ் மட்டும் தான் திரும்ப திரும்ப பாடப்படுது. நான் அந்த பாடல்களை பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. இந்த மாதிரியான பாடல்களை பாடும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு ஐம்பது பாடல்கள் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு ஒரு ஐந்து பாடல்கள் இந்த மாதிரியான பாடல்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். அதாவது இந்த பழைய பாடல்கள், அவரே இசையமைச்ச சில நல்ல பாடல்கள் வந்து, அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பாட்டு வந்து பெரிய அளவில் ஹிட்டாகாமல் போயிருக்கும், படம் வராமல் போயிருக்கும், கேசட்டில் மட்டும் வந்திருக்கும், இல்லை படம் நிறையா படங்கள் நல்ல படங்கள் வந்ததுனால வந்து இந்த இது நல்ல படமாக இருந்தாலும் சில முன்னணி நடிகர்கள் படமாக இருந்தாலும் இந்த பாடல் அதை அந்த காரணத்தினால இந்த பாடல் பெரிய அளவில் ஹிட் ஆகாமல் போயிருக்கும், நல்ல பாடல்கள் பாடியிருப்பாங்க. இப்படி பல காரணங்களால் சில பாடல்கள் வந்து ஹிட் ஆகாமல் போயிருக்கு. அப்படி ஒரு பாட்டு தான் சில பாடல்கள் இருக்குது. இந்த உதாரணமாக அந்த எதிர்காற்று அப்படிங்கிற படத்தில் வந்து அருண்மொழி ரொம்ப அருமையாக பாடியிருப்பார். நான் அருண்மொழி பெரும்பாலும் பாடிய பாடல்களில் வந்து இந்த உன்னை காணாமல் நான் ஏது இந்த மாதிரியான பாடல்கள் மட்டும்தான். நான் என்பது நீ அல்லவோ, நான் என்பது நீ அல்லவோ தேவதேவி, இந்த மாதிரியான சில பாடல்கள் தான் திரும்ப திரும்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதை ஒரு பாடிய நிறைய நல்ல நல்ல பாட்டு இருக்குது. குறிப்பாக அந்த கைவீசம்மா கைவீசு அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. உனக்கும் எனக்கும் நெருக்கம் இது இறுதி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ரொம்ப அருமையாக அந்த பாட்டை இளையராஜா கொண்டு போயிருப்பார். அதே மாதிரி அவர் பாடினதில் எதிர்காற்று படத்தில் ராஜா இல்லா ராணி என்றும் ராணிதான், ராணி இல்லா ராஜா என்றும் ராஜாதான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. உமாரமணனும் அருண்மொழியும் இணைந்து ரொம்ப அருமையாக அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த மாதிரியான எண்ணற்ற பாடல்கள் இளைய இளையராஜா அவர்களின் இசையில் வந்து இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான பாடல்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏனென்றால் இப்போ வர்ற அந்த முன்னணி இசையமைப்பாளர்கள் போடுற பாடலாம் பாட்டெலாம் உண்மையிலே கேட்குற தரத்தில் இல்லை. ஆனால் அந்த பாடலே ஹிட் ஆகுது. காரணம் கேட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அந்த பாட்டை கேட்டு கேட்டு இந்த தனுஷ் சொல்கிற மாதிரி என்னை பார்க்க பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்கிற மாதிரி அந்த பாடலை கேட்க கேட்க பிடிக்க வச்சுட்டாங்க. கேட்டு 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 திரும்ப திரும்ப போட்டு போட்டு டிவிலையும் மற்ற சோசியல் மீடியாக்களையும் போட்டு அந்த பாடல் பாடல்களை கேட்க வச்சுட்டாங்க. ஆனால் அதை விட இளையராஜா போட்டதெல்லாம் ரொம்ப தரமான பாடல்கள். இந்த பாடல்கள்லாம் இந்த நான் சொன்ன அருண்மொழி டைப் பாடல்கள்லாம் ரொம்ப தரமான பாடல்கள். அந்த மாதிரி பாடல்களை எல்லோரும் பாடினா ரொம்ப சு இளையராஜாவே வந்து தன்னுடைய இசை நிகழ்ச்சிகளை திருப்பி போட்டு அந்த பாடல்களை ரசிகர்களுக்கு எடுத்து சென்றால் நல்லாயிருக்கும். இது மாதிரி இந்த மணிப்பூர் மாமியார் படத்தில் ஆனந்தத்தின் காற்று தாளாட்டுதே அலைபாயுதே மனமேங்குதே ஆசை காதலிலே இந்த மாதிரியான பாடல்கள்லாம் இளையராஜா அவர்கள் தன்னுடைய இசை நிகழ்ச்சியில் பாடி ரசிகர்களுக்கு அந்த பாடல்களை திரும்ப ஞாபகப்படுத்தி வந்தால் நல்லாயிருக்கும். அதாவது ஐ ஃபெமிலியரான பாடல்களை தான் விரும்புவாங்க. இந்த மாதிரி பாடல்கள் போட்டால் எடுக்காது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஐம்பது பாடல்கள் போடுற பாடுற இடத்துல, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐம்பது பாடல்கள் பாடுகிற இடத்தில் ஒரு நாற்பத்தைந்து பாடல்கள் ரொம்ப ஃபெமிலியரான பாட்டு. இந்த காதல் கவிதைகள் படிக்கிற நேரம், இந்த இந்த மாதிரி அதான் மூன்றாம் பிறையில் வர்ற கண்ணே கலைமானே, இந்த மாதிரியான பாடல்கள் ஒரு ஃபெமிலியரான பாடல்கள் ஒரு நாற்பத்தைந்து பாடல்களை வைத்துட்டு, நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரு ஐந்து பாடல்கள் இந்த மாதிரியான ஒரு பழைய பாடல்களை வைத்தால் ஒரு நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாடல்களை வந்து திரும்பி ரசிகர்களிடத்து எடுத்து சென்றால் நல்லாயிருக்கும். அதுதான் வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா சில வந்து ஃபெமிலியரான இந்த குறிப்பிட்ட சில பாடல்களை திரும்ப திரும்ப அவரோட இசை நிகழ்ச்சிகளில் பாடப்படுகின்றன. அதை விட நல்ல பாடல்களை அவரே போட்டிருக்காரு. அந்த மாதிரி பாடல்களை எடுத்து பாடினா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.